வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. இந்த பாப்பாத்தி அம்மன் படைப்பு வந்து வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் ஃபஸ்ட்டு பார்ட் இது. இந்த படைப்பு வந்து ஏன் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னா, இதோட கதை என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து நாகப்பையா தேனம்மை அப்பத்தா அவங்க வந்து இருந்திருக்காங்க. நெடுவயலில் வந்து இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு குழந்தையெல்லாம் கிடையாது. அப்போ வந்து ஒரு பிராமணர் அந்த அம்மாவும் ஐயாவும் வந்து நாங்கள் காசிக்கு போகிறோம், கொஞ்சம் பொருள்லாம் வந்து ஒரு பெட்டியில் வச்சு கொடுத்து இதை நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒரு சேலை, ஒரு காது வலை சொல்லுவாங்கள்ல, தோடு, மோதிரம், இந்த மாதிரி ஒரு கல் அகல் விளக்கு, அது மாதிரிலாம் இருந்திருக்கு. அப்போ தான் வந்து சரின்னு சொன்னால் அந்த ஐயா சொல்லியிருக்காங்க, இல்லை வாங்காதேன்னு. இல்லை இல்லை சரி என்னென்ன இருக்குன்னு சரி பார்த்து வாங்கி வச்சுக்கோ, ஏன்னா திருப்பி வந்தோன்னா கொடுக்கணும் இல்லையா, அதுக்காண்டி. சரி வாங்கிட்டாங்க. ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு, அவங்க வந்து திரும்பி வரவே இல்லை. இது நம்மள்ட்டே இருக்கே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ ஒரு கனவுல வந்து அவங்க அந்த பாப்பாத்தி, நாங்கள் வந்து காசிக்கு வந்த இடத்துல வந்து நீங்கள் இதுவாகிட்டோம், நீங்கள் வந்து எங்களை நினச்சி வந்து நீங்கள் கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த கனவுல சொன்னதுனால அதையெல்லாம் வச்சு படைச்சு கும்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 5 பூனையை வந்து வளர்த்துருக்காங்க. அதில் அந்த 5வது பூனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சொங்கி பூனையாக, உடம்பு சரியில்லாத பூனை மாதிரி இருந்திருக்கு. இந்த பூனையை வளர்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 குழந்தைங்கள் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் வந்து குழந்தை. அதனால தான் அந்த 5 கரை பாப்பாத்தி அம்மன் படைப்பில் பார்த்திங்கன்னா 5 கரை ஆளுகன்னு சொல்லுவாங்க. ஸோ 4 கரை வந்து 4வது கரையும் 5வது கரையும் வந்து ஒன்றா இருக்கும். 5வது கரையில் வந்து அவ்வளோ வந்து விருத்தி, ஏன்னா அந்த பூனை வந்து கொஞ்சம் சொங்கியாக வந்து இருந்ததுனால இந்த 5வது கரை வந்து அவ்வளோ ஒரு விருத்தி இல்லாமல், அதாவது அவங்களோட சந்ததிகள் அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்ற பார்த்திங்கன்னா 4 கரை 5 4 கரை 4 அறை இருக்கும் தனித்தனியாக. அந்த கடைசி 4வது அறையில் வந்து பார்த்திங்கன்னா 5வது கரையும் வந்து சேர்ந்து இருக்கும். 4 5. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததாக சொல்கிறாங்க நிகழ்வு. 7 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த படைப்பு வந்து நடக்கும். இப்போ இந்த கொரோனா பீரியட் அப்படிங்கிறதுனால அந்த 2 வருஷம் எக்ஸ்ட்ரா ஆகி இப்போ 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படைப்பு வந்து இப்போ நடந்திருக்கு. ரொம்ப சூப்பராக நடந்தது. இப்போ நான் சொன்ன மாதிரி 5 நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் வந்து 15 அன்னைக்கு சாயங்காலம் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த அறை சொன்ன படப்பறை. ஃபஸ்ட்டு முதல் கரையில் 7 பானை வச்சுருக்காங்க பாருங்கள். 7 பானை அந்த போல பொட்டி இருக்குது இல்லையா, அது இப்போ வந்து தீபம் காமிச்சு இப்போ வந்து நெடுவயலுக்கு புறப்பட்டுருவாங்க. சாயங்காலம் வந்து நெடுவயலுக்கு போய் அங்கே வந்து முதல்ல விநாயகர் பானை வச்சு மறுநாள் வந்து வேல் பூஜையெல்லாம் போடணும். அதுக்கு ஆயத்தமாக ஃபஸ்ட் நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாம் வந்து அலங்காரம்லாம் பண்ணி தீபம்லாம் காமிச்சு இந்த பானைக்கு மாலையெல்லாம் போட்டு இப்போ வந்து நெடுவயலுக்கு வந்து புறப்படணும் எல்லாரும். இங்கேருந்து valayapatti யிலேருந்து neduvayal பார்த்தீங்க அப்படின்னா 7 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் இருக்கும். நடந்தே தான் போவாங்க அந்த காலத்தில். இப்பயும் முடிஞ்சவங்க வந்து நடந்து போகிறாங்க, முடியாதவங்க காரில் போவாங்க. 7 கிலோமீட்டர் வந்து நடக்கணும். இப்போ ஒரு 4:30 மணிக்கு இருந்து இந்த பாருங்க புறப்பட்டாச்சு. மேலத்தளத்தோட வந்து புறப்பட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும், ஒரு 1 கிலோமீட்டர் வரைக்கும் எல்லாருமே கம்பல்சரி நடந்து போவாங்க, ஒரு பர்டிகுலர் இடம் வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடியாதவங்கெல்லாம் இந்த இடம் வரைக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் முடியாதவங்க காரில் போவாங்க. இன் பிட்வீனில் ஒரு 6, 6:30க்கு பார்த்திங்கன்னா இது வந்து மாந்தங்குடிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், ஒரு தோப்பு. இந்த தோப்பில் வந்து இளைப்பாறுவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதாவது இது இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி காரில் வந்து முன்னாடி வந்தவங்க, இப்போ நடந்து வர்றவங்க வந்துட்டுருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா நொங்கும் வந்து தென்னந்தோப்புங்கனால இளநியும் தான் வெட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாறி சும்மா காஃபி, டீ, ஸ்நாக்ஸு அந்த மாதிரி கொடுத்துட்டு எல்லோரும் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லோரும் வந்ததுக்கப்புறம் பூசாரிகள் எல்லார் கால்லேயும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு திரும்ப இங்கேருந்து நடக்க ஆரம்பிப்பாங்க. நடந்து நெடுவயலில் வந்து ரீச் ஆகிறதுக்கு எப்படியும் வந்து ஒரு 8 மணி ஆகிடும், 7:30 ஆகிடும். இப்போ வந்து இந்த ஆசீர்வாதம் பூசாரி வந்து ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்காங்க, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. அப்புறம் நெடுவயலில் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வந்து சீரியல் செட்லாம் போட்டு இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், இதுதான் நெடுவயல். நம்ம நெடுவயலை வந்து நெருங்கிட்டோம், வந்துட்டோம். இது வந்து எல்லோரும் உட்கார்றதுக்காக வந்து ஒரு பெரிய கொட்டகை போட்டு சேர்லாம் போட்டிருந்தாங்க. பெரிய வந்து ஒரு அரச மரம் வந்து அங்கே இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இது வந்து பண்டாரம், அவங்க 2 பேருக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார்ல ஒருத்தர், அந்த ஆயா பத்தா அவங்களுக்கு வந்து இந்த பண்டாரத்தோட சமாதி இது. அந்த சீரியல் செட் போட்டிருக்கிறது தான் வந்து அந்த ஆயாவும் ஐயாவும் முன்னாடி தனியாக இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு மண்டபம் வந்து கட்டியாச்சு இந்த வருஷம். இதுதான் அந்த மண்டபம். இவங்க வந்து நாகப்பையா, தேனம்மையா பத்தா 2 பேரும். நைட்டு பார்த்திங்கன்னா அந்த பானைக்கு எல்லாம் கோலம் போட்டு விளக்கெல்லாம் பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வேல் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, கொண்டு வந்த வேல் வந்து பண்டாரம் வீட்டில் போய் வந்து நம்ம வாங்கிட்டு வரணும். அங்கே பூஜை போட்டு தருவாங்க. இப்போ அதுக்காண்டி திரும்பவும் எல்லாம் நடந்து அது ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கும் அவங்க வீடு. அங்கே வந்து போய் இப்போ அங்கே வந்து வேலுக்கு வந்து பூஜை வந்து செஞ்சு அவங்க அந்த வேலை எடுத்து அங்கேருந்து வேலோடு எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம இடத்துல வந்து வைப்பாங்க, அந்த நெடுவயல் இடத்துல. இப்போ அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சு வேல் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. திரும்ப அங்கேருந்து நடந்து வரணும். வந்து இதெல்லாம் முடியவே கிட்டத்தட்ட ஒரு 10 மணி ஆகிடும். வேலை எடுத்துகிட்டு வந்து நம்ம இடத்துல வச்சுட்டு நைட்டு டின்னர் வந்து அங்கே. அதுக்கப்புறம் ஒரு 1 மணி போல் விநாயகர் பானை அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பானை வச்சு பொங்கல், ஃபஸ்ட்டு பொங்கல் அதுதான். அது பொங்கல் முடிஞ்சிட்டு நைட்டு 2 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து இந்த வேலுக்கு வந்து பூஜை போட்டு அரோகரா பாடி அப்புறம் தேனம்மா பார்த்தா அவங்களுக்கெல்லாம் அபிஷேகம் ஆராதனை பண்ணி அது சாயங்காலம் ஒரு 4 மணி ஆகிடும். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவாக வந்து போடலான் இருக்கேன் part 2வில். இது வந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பி அங்கே போனது வரைக்கும் நைட்டு வந்து ஒரு சும்மா உப்புமா கிண்டி ஒரு டின்னர். Thanks for வாட்சிங். Thank you.